வணக்கம் and welcome to Delite Life channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Konark சூரிய கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஸோ உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக நார்த் இந்தியா ட்ரிப்பு பிளான் பண்ணியிருந்தோம். அதில் பிளான் பண்ணியிருக்கும்போது இந்த கோயிலையும் நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருந்தோம். ஸோ சென்னையிலேருந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா ட்ரெயினில் தான் கிளம்பியிருந்தோம். ட்ரெயின்லேருந்து நேராக கிளம்பி போயிட்டு பூரி, அதாவது புவனேஸ்வரில் வந்து பூரி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நாங்கள் போயிட்டோம். அங்கே தான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கேருந்து இந்த சூரியனார் கோவில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே கிளம்பி போனோம். கிளம்பி நாங்கள் போகும்போது பார்த்திங்கனாக்கா ஃப்ரண்ட்லேயே பார்க்கிங் ஸ்பேஸ்லேயே வந்து வண்டியெல்லாம் வச்சுட்டு ஸோ அங்கேருந்து நடந்து உள்ள என்ட்ரன்ஸ் ஒரு பெரிய என்ட்ரன்ஸ் இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கனாக்கா ஒரு பெரிய கார்டன்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு அந்த தந்தம் இல்லாத யானை சிலைலாம் இருக்குது. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே போகலாம். பார்த்துட்டு போனீங்கன்னாக்கா அந்த கோயில் வர்றது வந்து நீங்கள் ஃப்ரண்ட்லேயே நீங்கள் பார்த்துட முடியும். அதனுடைய கோபுரம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படியே நீங்கள் பார்த்துட்டே உள்ளே போக வேண்டியதான். ஸோ நீங்கள் இவ்வளோ தூரம் உள்ளே நடந்து வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஒரு டிக்கெட் கவுண்டர் வந்து தெரியும். அது லெஃப்ட் சைடில் இருக்குது. நீங்கள் உள்ளே நேராக போயிட்டுருக்கீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் வந்து ஒரு 2 கவுண்டர் வச்சுருக்காங்க. அதில் 2 கவுண்டர்லேயுமே வந்து டிக்கெட் தராங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிக்கெட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெம்பரரியான ஷீட்டில் தான் வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் போகும்போது 60 ரூபா, 40 ரூபா இந்த மாதிரியான ரேட்டில் தான் வந்து ஒட்டி வச்சுருந்தாங்க. பெரியவங்க சின்னவங்க அந்த மாதிரி. அதே மாதிரி கேமராக்கும் அது தனியாக வந்து வாங்குறாங்க. ஃபாரினர்ஸ் வந்தாக்கா அவங்களுக்கு அதிகமான ப்ரைஸ் வாங்குறாங்க. ஸோ ரேட் வந்து அப்பப்போ மாறிட்டு இருக்கும் போல் இந்திய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி. அதனால் டெம்பரரியாக 2 பேப்பரில் வந்து பிரிண்ட்டு போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த கோயிலோட மொத்த ஒரு அமைப்பை வந்து ஒரு மேப்பாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது tourist கைடு மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அந்த கோயில் பற்றின வரலாற்றை வந்து ஹிந்தி, ஒடிசா லாங்குவேஜ், அப்புறமா இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் உங்களுடைய இதில் படித்து பார்த்துக்கலாம். இது என்ன, இது இந்த கோயில் பற்றின விஷயங்கள் என்ன அதில் இருக்குது, ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன்.
இப்போ இருக்கிற இந்த சூரியனார் கோவில் வந்து ஒரு 30% கோவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மீதி இருக்க 70% கோவில் எப்படி அழிஞ்சு போனது அப்படிங்கிற வரலாற்று இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட இல்லவே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயில் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இந்த கட்டப்பட்ட ஆண்டு பார்த்திங்கனாக்கா 13ஆம் நூற்றாண்டுலேயும் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை கட்டுறதுக்கு உண்டான கற்கள்லாம் எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா மணற்பாறைகள்லேருந்து எடுத்திருக்காங்க. அதாவது வந்து கடல்லையே பார்த்திங்கனாக்கா மணற்பாறைகள்லாம் இருக்கும். ஸோ அந்த பாறைகள் மூலமாகவே இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை கட்டும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாறையை எடுத்து கட்டும்போதும் ஒவ்வொரு சிலையை வந்து அதில் செதுக்கியிருக்காங்க. நீங்கள் இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு கல் வச்சுருக்கும் போதும் ஒவ்வொரு சிலை அவ்வளோ அற்புதமாக அப்பயே செஞ்சுருக்காங்க. 13ஆம் நூற்றாண்டில் இந்த விஷயங்கள் செய்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் டெக்னாலஜிஸில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறதுக்கு பல பல தடவை யோசிப்பாங்க. ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் அந்த காலத்தில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து இந்த கோயிலை வந்து நிர்வகிச்சிருக்காங்க. ஸோ பார்த்துட்டே வாங்க, அடுத்தடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சூரிய கோயிலை பொறுத்த வரைக்கும் 3 லேயராக பிரிச்சிருக்காங்க. அந்த 3 லேயரில் வந்து முதல் லேயர் தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த முதல் லேயரை தாண்டி ரெண்டாவது லேயர் தாண்டி அதுக்கப்புறம் தான் வந்து மெயின் கோயில் இருக்குது. ஸோ இந்த கோயிலை கட்டுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மாமன்னர் ஒட்டராஜு லங்குவலா கஜபதி நரசிங்க தேவா, அவரோட பேரை தான். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்க பேரே பார்த்தீங்களா? ஸோ அவர் தான் வந்து இந்த கோயிலை உருவாக்கியிருக்காரு. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கல்லின் மொழி மனிதனுடைய மொழியை தாண்டி செல்கிறதுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு கல்லுலேயும் அவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குது. ஸோ இதை வந்து நம்மளுடைய மகாகவி ரவீந்திரநாத் கூட வந்து இதை இந்த சூரியனார் கோயிலை பற்றி மிகவும் சிறப்பாகவே சொல்லியிருக்காரு. இந்த கோயில் வந்து சூரிய பகவானுக்கு வந்து கட்டப்பட்ட கோயிலாக ஒரு இந்த இதை பார்க்குறோம் நம்ம. இது வந்து சிவப்பு நிற பாறை மற்றும் வந்து கருப்பு நிற கிரானைட்டு இந்த கற்கள் மூலமாக தான் அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோயிலுக்கு இந்த ஐரோப்பிய மாலுமிகள்லாம் வந்து பெயர் சூட்டும்போது பார்த்திங்கன்னா பிளாக் பகோடா, அதாவது வந்து கருப்பு கோயில் அப்படின்னு தான் வந்து இந்த பேர் சொல்லியிருக்காங்க ஆரம்ப கட்டத்தில். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய மூதாதையர்கள் வச்ச பேர் தான் வந்து சூரியனார் கோவில். அதாவது வந்து Konark அப்படின்ற இடத்துல இருக்கிறதுனால அது வந்து Konark கோயில் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இதை.
இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சூரிய பகவான் வந்து ஒரு 7 குதிரையில் வந்து தேரில் வந்து வர மாதிரியான ஒரு ஃபோட்டோஸ் நீங்கள் முன்னாடியெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த சூரிய கோவில் கட்டப்பட்டிருக்கு சூரிய பகவானுக்காக. கிட்டத்தட்ட வந்து 24 சக்கரங்கள், அதாவது 12 தேர், அதாவது வந்து ஜாயிண்ட்டு 12 ஜாயிண்ட் இருக்க மாதிரியான ஒரு தேர் அமைப்பு கொண்ட கோவில் தான் இது. இந்த கோயிலோட விழாக்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்திங்கனாக்கா, கொனார்க்கில் வந்து பிப்ரவரி மாதம் நடைபெறக்கூடிய மகாசப்தமி விழா வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. சூரிய பகவானை தரிசிக்க லட்சக்கணக்கான பேர் வந்து இங்கே கூடுவாங்க. டிசம்பர் மாதத்தில் சூரிய கோயில் வந்து நடன திருவிழா ஒன்று நடத்தப்படுவாங்க. அதில் வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் வண்ணம் நிறைந்த திருவிழாவாக வந்து இருக்கும். இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு படிக்கட்டெலாம் வர வச்சு கட்டியிருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னாக்கா வந்து இந்த கோயிலை பராமரிக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் செய்யறதுக்கு இரும்பில் வந்து ஒரு படிக்கட் மாதிரி கட்டி அதில் வந்து மேலே டாப் வரைக்கும் வந்து அந்த டவர் வரைக்கும் வந்து அப்பப்போ மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு, மராமத்து வேலைகள்லாம் பண்ணுறதுக்கு உண்டான இதுக்கு தான் வந்து அந்த இரும்புலான ஒரு ஏணி படிகளை வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு சக்கரத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலைப்பாடுகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து நேரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து இந்த கோயிலை கையில் எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கனாக்கா சுற்றிலும் வந்து ஒரு கம்பி வேலி மாரி போட்டு நியரஸ்ட்டாக யாரும் போய் மேலும் அதை சிதலமடையாமல் இருக்கிறதுக்காக சுற்றி கம்பி வந்து போட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்த்தோம் நாங்கள். ஸோ அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து ரொம்ப தூரம் அங்கேருந்து நடந்து லேயர் 1, லேயர் 2, லேயர் 3ங்கிறத சுற்றி நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா என்னடா வெயில் ஓவராக இருக்கே, கொஞ்ச நேரம் உட்காரலாமே அப்படின்னு நினைக்கும்போது பார்த்திங்கனாக்கா ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மரம் வந்து அங்கே இருந்ததை நாங்கள் பார்த்தோம். ஸோ அதுக்கு கீழே வந்து எல்லாருமே உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு மாதிரியான ஒரு கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய கோயிலை வந்து நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கலாம்.
பலரையும் இந்த வியக்க வைத்த இந்த Konark சூரிய கோயில் வந்து 1984ஆம் ஆண்டு என்ன பண்ணாங்கன்னா, யுனெஸ்கோ 8வது மாநாடு நடைபெறும்போது கலாச்சார மாநாடு, நாகரிகம், பாரம்பரியம், தனித்துவம் என்ற பட்டியலின் அடிப்படையில் யுனெஸ்கோ வந்து என்ன பண்ணாங்கன்னா 1, 3 மற்றும் 4வது விதியின் கீழ் வந்து என்ன பண்ணாங்க, உலக பாரம்பரிய இடமாக இந்த இடத்த வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இதை அடுத்து என்ன நடந்தது அப்படின்னாக்கா, இந்தியாவின் பாதுகாக்கப்பட்ட இடங்கள் பட்டியலில் வந்து Konark சூரியனார் கோவில் வந்து சேர்த்துட்டாங்க. முதலாம் நரசிம்மத்தேவர் வந்து இவர் வந்து பீகார் மற்றும் வங்காளத்தை வந்து சுல்தான்கிட்டேருந்து கைப்பற்றினார். கைப்பற்றினதுக்கு அப்புறம் வந்து ஒரு நினைவாக ஒரு கட்டடம் எழுப்பணும் அப்படின்னு நினச்சார். அந்த நினைவாக எழுப்பப்பட்ட கட்டடம் தான் இந்த சூரிய பகவான் கோவில். ஒரிசாவோட புராண கதையின்படி இந்த கோயிலை கட்டுறதுக்கு சிறந்த கட்டட நிபுணராக பிஷு மகாரணாவை நரசிம்மத்தேவர் வந்து நியமித்ததாக சொல்கிறாங்க. 12 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த கட்டடம் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்த காலகட்டத்தில் வந்து இந்த 12 ஆண்டுகள் வந்து இந்த கோயிலை கட்டுறதுக்கு உண்டான வேலைகள் நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி அந்த இதில் இருக்குது. அதாவது அந்த கதைப்படி தான் அது வந்து இருக்குது. ரியலாக நம்மகிட்ட எந்த விதமான ஆவணமும் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனம்.
பல போர்கள் அதுக்கப்புறம் நடந்தது. சுல்தான் சுலைமான் போர் எடுத்து வந்தார். அது மாதிரி பல போர்கள் நடந்தது. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் பல இயற்கை சீற்றங்கள் நடுவே இந்த கோயில் வந்து எப்படி காணா போச்சு அப்படின்னு தெரில. ஏன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கோயில் ஏற்கனவே சொன்ன மாதிரி 30% கோயில் மட்டும்தான் அங்கே இருக்குது. ஸோ மீதியெல்லாம் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு இது வரைக்குமே எந்த விதமான ஒரு ஆவணமும் இல்லை. ஸோ இந்த கோயிலில் வந்து சிதலமடைஞ்ச ஒரு சில விஷயங்கள், முக்கியமான பொருட்கள் எல்லாமே பக்கத்தில் வந்து ஒரு மியூசியமாக தனியாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த மியூசியத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் அங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். அதனால் இந்த வீடியோ நமக்கு பத்தாது. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து ட்ரெயினில் போகலாம், ஃப்ளைட்லேயும் போகலாம். ஸோ உங்களோட vacation ஐ நீங்கள் பிளான் பண்ணுங்கள். ஒரு தடவை இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா உங்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Delite Life channel. இது மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு ரெகுலராக நாங்கள் கொடுக்குறோம்.